Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் பதினைந்து. வாங்க என்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஹெங்கியூ தனியாக உட்காந்து விளையாடிட்டு இருப்பா. நம்மளோட ஹீரோயினி ஹெங்கியூ கவர் பண்ணுறதுல குறியாக இருப்பாங்க. ஹெங்கியூட்ட பேச்சுவார்த்தை கொடுக்கறதுக்காக கிட்ட வந்து, ஹெங்கியூ நீ என்ன பண்ணுற, என்கிட்ட நீ பேச மாட்டியா, நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பலவாறு பேசி பார்ப்பாங்க. ஆனால் ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. இந்த இலை உனக்கு இன்னும் கிளியராக தெரியணும்னா நான் உனக்கு ஒன்று செஞ்சு தரவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு மட்டும் ஓகேன்ற மாதிரி ஹெங்கிட்டு இருந்து ரெஸ்பான்ஸ் வரும். இதை பார்த்து நம்மளோட ஹீரோயினி, ஆஹா இதுதான் சரியான டைம், இவளை வச்சு நம்ம டைம் பாஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சுற்றி எல்லாம் கொண்டு வந்து எதையோ ஒரு சுத்து வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க பூத கண்ணாடி தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் வெறும் கிளாஸ் இதெல்லாம் எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. ஆக மொத்தம் கிடச்சிருச்சு. ஹெங்கிட்ட கொடுத்து, இங்கே பாரு இது கிளியராக தெரியுதில்ல, இதில் எந்த டஸ்ட்டும் இருந்தாலும் இப்போ இந்த கண்ணாடி மூலமாக தெரியும், நான் இது மாதிரி நிறைய வித்தியை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினியை கவர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஹெங்கியும் நம்ம ஹீரோயின்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோயினியும் ஹெங்கி கூட விளையாடிட்டு இருப்பாங்க. கட்டமாக ஃபர்ஸ்ட் ஜோடி காமிப்பாங்க. மூத்த மருமக அவங்க ஹஸ்பண்ட் பார்க்கறதுக்காக போவாங்க. ஹஸ்பண்ட் ரொம்ப நேரமாக வேலை பார்க்குற மாதிரி சீன் போட்டுட்டு இருப்பாரு. ஹம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக ஒரு புக்கை தூக்கி போடுவாங்க. அதை பார்த்தோன்னே ஹஸ்பண்ட் பயந்து, என்னடி உன் பிரச்சனை, எதுக்காக இங்கே வந்து என்ன பயமுறுத்துற அப்படின்ற மாதிரி பார்ப்பாரு. என்ன பிரச்சனையா உனக்கு, என்னையா பிரச்சனை, கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆகுது, அங்கே என்னடா புள்ள கொடுப்பான்னு சொல்லி என்ன கூட்டிகிட்டு போய் ஒருத்தர் ஏமாத்துறா. ஏமாத்துனாங்களா? என்ன ஏமாத்துறாங்க? ஆ நீ உனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றும் தெரியாத பப்பா, ஏன் இப்போ என்னை திட்டுற, நான் என்ன பண்ணேன்? ஆ நீ பண்ணியிருந்தா தான் நல்லா இருந்திருக்குமே, அதுக்கு கூட நீ துப்பு இல்லை, எனக்கு தான் அசிங்கமாக இருக்கு, நீ என்ன பேச வரனே புரியல. புரியலையா? ஆ எனக்கு பின்னாடி வந்தவ புள்ள பெத்து வாரிசு கொடுத்துருவா போல, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? என்ன பண்ணணுமா? வா எனக்கு குழந்தை வேணும், எழுந்துடுறா வா அப்படின்னு சொல்லி தரத்தான்னு பிடிச்சி எடுத்துட்டு போவாங்க. ஒரு பக்கம் வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை இந்த பூத கண்ணாடியை வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. காலையில தான் இதில் ஒரு பொடியுமே எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பொடி எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. எங்கேயோ நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா, நமக்காக இறந்து போனவங்க எல்லாருமே இந்த வானத்தில் நட்சத்திரத்தோட நட்சத்திரமாக தான் இருப்பாங்க. நான் சொல்கிறத அப்படியே செய்றியா? நீ உன்னோட கண்களை நல்லா மூடி யோசி, நல்லா இமேஜின் பண்ணு, உன்னோட அப்பா உன்னை எப்படி நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்றதெல்லாமே நல்லா யோசி. உங்கள் அப்பா எங்கேயுமே போயில்ல, உன் கூட தான் இருக்காரு. உனக்கு எப்பெல்லாம் உன்னோட அப்பா ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் நீ இந்த ஸ்டார்ஸை பாரு, உங்கள் அப்பா உன்னை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா உனக்காக ஒரு உறவை விட்டுட்டு போயிருக்காரு, அதான் உன் சித்தப்பா. உங்கள் அப்பா விட பல மடங்கு உன் மேலே பாசம் வச்சிருக்காரு, ஆனால் நீ தான் அவர்கிட்ட ஓட்டவே மாட்டேன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு நம்மளோட ஹீரோ கரெக்டாக வந்துடுவார். ஓ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் அரண்மனை முழுக்க தேடிட்டு வரேன், நீங்கள் ஏன் எங்களை தேடிட்டு வரீங்க? இப்படி திடீர்னு வந்து பயமுறுத்தாதீங்க, புரிஞ்சுதா? நானும் ஹெங்கியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஹெங்கியும் இப்படி யார் கூடமே ஒட்ட மாட்டா, அதான் என் கூட ஒட்டிட்டால. சரி டைம் ஆயிடுச்சு, அவளை ரூமுக்கு அனுப்புறியா? ம் அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கும் போது ஹெங்கியும் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில், சித்தப்பா உங்களை எனக்கு பிடிக்கும் சித்தப்பா அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டதும் ரெண்டு பேருக்கும் பயங்கர ஷாக் ஆகிடும். என்ன சொன்ன ஹெங்கியும், என்ன சொன்ன, திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு, என்னன்னு கூப்பிட்ட, திரும்ப சொல்லுமா.
சித்தப்பா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம், என்ன சித்தப்பான்னு சொன்ன? ஆமாம் சித்தப்பா சித்தப்பா. ஆ, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ ஆச்சரியமாக நம்மளோட ஹீரோயினியை பார்க்க, ஒரு வாட்டி இன்னும் ஒரு வாட்டி இன்னும் ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ ஆசையாக அதை கேட்டுகிட்டே இருப்பார். நான் சித்தப்பா நான் சித்தப்பா ஹே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெங்கியை தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் ஆசை ஆசையாக ஹெங்கியூ பேசுனது, தங்கூட ஓட்டிக்கிட்டது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்ச நம்மளோட ஹீரோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹெங்கியூவை அவளோட ரூம்லேயே விட்டுட்டு நம்மளோட ஹீரோயினி கிட்ட பேசிட்டு வருவார். இப்படி ஒரு மிராக்கல் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்வார். அதான் என்னால் நடக்கும், ஹெங்கியூ என்ன விரும்புகிறா, அவளை பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை. எனக்கு கூட ஒரு விஷயம் சொல்லணும், வா நம்ம ரூமுக்கு போயிட்டே பேசலாம், எனக்கு தூக்கம் வந்துருச்சு, போய் படுக்கலாம். இங்கே பாரு, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிற, அதை டைரக்டாக கேட்டு தொலை. நீ என்னத்தையோ கேட்க வந்து நான் என்னத்தையோ புரிஞ்சுக்கிற மாதிரியெல்லாம் என்னை கன்ஃபியூஸ் பண்ணாத. நான் என்ன சொல்ல வரேன்றதை இவ புரிஞ்சுக்காம பேசுகிறா. நான் ரூமில் வெயிட் பண்ணுறேன். என்ன இவன் புதுசாக ரூமில் வெயிட் பண்ணுறேன்னு சொல்கிறான், ஒரு வேளை பாலைவனத்தில் தூறல் விழ ஆரம்பிச்சிருச்சோ இருக்குமோ, அப்போ I love you சொல்லிடுவானோ, நடந்தா நம்ம காட்டில் மழை தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி யோசிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு பக்கம் ரூமில் இவர் என்ன பேச நினைப்பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி உட்காந்துட்டு இருப்பாங்க. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹீரோ உட்காந்துட்டு இருப்பாரு. எனக்கு மன்னிப்பெல்லாம் வேணாம், நான் ஆசைப்பட்ட வார்த்தை மட்டும் சொன்னால் மட்டும் போதுமே. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், தெரியும் நீ எந்த முக்கியமான விஷயத்தை பற்றி சொன்னாலும் கொஞ்சம் சின்சியராக யோசிச்சு நிதானமாக பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது வந்து அது சரி, இது நாள் வர நான் உன் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் வச்சுருந்தேன், உன்னை தப்பாக நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு, உன்னோட ட்ரூ ஐடென்டிட்டியை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா நீ என்ன நம்புறேன்னு சொல்லு. அப்புறம் நம்பிக்கை வந்தாச்சு, அடுத்தபடி என்ன சொல்ல போற, தயங்காமல் சொல்லு. ஏதோ அந்த மூணு வார்த்தை அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தியே. ஆ ஆமாம், நான் உன்கிட்ட சின்சியராக அதை பற்றி சொல்லணும், அந்த மூணு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஓ my God, சொல்ல போகிறான், கண்டிப்பாக சொல்லிடுவான். நான் சீக்கிரம் சொல்லு. அது வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ எழுந்திருச்சு ஒரு பொண்ணு முன்னாடி முதல் முறையாக மண்டியிட்டு என்ன நீ மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாரு. என்ன இவன் திடீர்னு காலை விழறான், இவனுக்கு பைத்தியம் கீத்தம் பிடிச்சிருக்கோ, என்ன இப்படி சொல்லாம கொள்ளாம இதெல்லாம் வித்தியாசமா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனி யோசிப்பாங்க. ஹீரோ மன்னிப்புன்னு கேட்டதும், நீ இதை தான் சொல்ல வந்தியா, அந்த மூணு வார்த்தை என்ன நீ மன்னிச்சிரு இதானா? அட உன்னை என்னன்னு சொல்றது, நான் இவன் லவ் you சொல்லுவான்னு காத்திருந்தா மன்னிச்சிருன்னு சொல்லி என்னை இப்படி ஏமாத்திட்டானே. ம், அதுக்கு நான் உனக்கு பரிசு கொடுக்க வேணாம். ஓ, இதைத்தான் நீ ரொம்ப நேரமாக சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை இதுன்னு சீன் போட்டுட்டு இருந்தியோ. டைகரை பார்த்துருக்க, அதோட பவரை நீ உணர்ந்திருக்கியா?
இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, என்னோட பேர் கூட பட்ட பேர் டைகர் தான், இப்போ வாங்கு, அதோட வலியும் வேதனையும் உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஹீரோ மேலே வச்சிருந்த எல்லா கோவத்தையும் அடிச்சு தீப்பாங்க. என்ன ஏன் அடிக்கிற, நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கத்துவார். பகல் டைம்ல நம்ம பனிப்பெண் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம சாங்லி வருவா. ஏய் என்ன நீ சோகமாக வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா? அவனுக்கு என் மேல காதலே இல்லை அண்ணி. அதுக்கெல்லாம் சோர்ந்துடக்கூடாது, நம்ம திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். ம் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் முடியாதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படியெல்லாம் இல்லை, மைலேடி சொல்லிட்டுனா கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் அதை கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணீங்களா? அவங்க கிட்ட நம்மளோட உடல் மொழியாலும் நம்மளோட வார்த்தைகளாலையும் நம்ம காதலை வெளிப்படுத்தணும். உனக்கு இப்படி சொன்னால் புரியாது, நான் உனக்கு ஒரு ட்ரைலரே காட்டுறேன். ஆமாம் அண்ணி, அவன் சொன்னதும் எனக்கு விளங்கலை, நான் சொன்னதும் அவனுக்கு விளங்கலை. அவனுக்கு புரிகிற மாதிரி நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணும். நான் கண்டிப்பாக அவனை மிஸ் பண்ண மாட்டேன். இவ ரொம்ப மும்முரமாக இருக்காள். சரி இப்போ என்ன நீ பண்ணுறது? சரி அதுக்கு நான் ஏதாவது ஐடியா சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களை நம்பித்தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் கொடுக்குற ஐடியாவில் அவன் மறந்து போயிடணும். சரி கிட்ட வா சொல்கிறேன். சூப்பர் அண்ணி, இதை இன்னைக்கு நம்ம செஞ்சு முடிக்கிறோம் ம் அப்படின்னு சொல்லி அண்ணியும் நாத்தனாரும் சேர்ந்துருவாங்க. ஏய் இரு நட்டி குடிச்சிட்டு வந்துடுறேன். ஐயோ என்னை விட்டு போகாதீங்க, நானும் வரேன். ஒரு பக்கம் வீடு ஃபுல்லாக இருட்டாக்கிட்டு லைட்டை எல்லாத்தையும் பணியாட்கள் தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா ஹீரோட அம்மா, இங்கே என்னடி நடக்குது, இந்த லைட்டெல்லாம் எங்கே கொண்டு போறா, யார் கொண்டு வர சொன்னா? ஆ அது தெரியாத அத்தை, உங்கள் பொண்ணு தான் இந்த லைட்டெல்லாம் வச்சு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னமோ பண்ணிட்டு இருக்காளா? அவளுக்கு பைத்தியம் கொஞ்சம் தான் பிடிச்சதுன்னு நினச்சேன், முழுசாக பிடிச்சிடுதா? அதெல்லாம் சின்ன மருமக கூட சேர்ந்து தான் அத்தை. ம் வா, அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம். ம் அவளை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. ம் நானும் வரத்தேன். ஆ அண்ணா சோஃபோ, நீங்கள் இப்படி பிடிங்க, நீங்கள் இந்த லைனில் நில்லுங்க. அண்ணாண்ணா தயவு செஞ்சு தங்கச்சிக்காக இந்த வேலை கூட பண்ண மாட்டியாடா, தயவு செஞ்சு இதில் நீயும் கலந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சாங்லி அவங்க அண்ணங்கிட்ட கெஞ்சிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆ ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாரு சாங்லி, அந்த ஆள் வரும்போது, அதாவது உன் ஆள் வரும்போது இந்த லைட்டை பிடிச்சிக்கிட்டு நிற்கணும். இப்போ இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதுதான் லவ் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வழி, நான் உனக்கு சொல்லித்தரேன் கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாங்லியை ஏற்றி விடுவாங்க. இப்போ பாரு, இதுதான் நான் உங்களை விரும்புறது. இதை பார்த்த உடனே என் மனசு உங்களுக்கு புரியும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் டுவெண்ட்டி வைன் காப்பாங்க. I love you. Wow, very good very good, super அண்ணி சூப்பர், வேற லெவல். அண்ணி இன்னொரு வழி ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக இருக்குது, ஏன் இல்லை? அடுத்த கட்டமாக இன்னொரு அட்டாக் பண்ணும். என்ன அண்ணி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறேன். நீ பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் நாத்தனாரே.
இதுதான் சோக வயலின் வாசிப்பாங்க. சாங்லி சோகமாக தன்னோட காதலை எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு டைப் வச்சுருப்பாங்க. இருக்கிற பணியெல்லாம் அவங்க லைட் பிடிக்கிறது, பூ தூவுறது, நம்மளோட ஹீரோயினி அந்த நைட் ஹீரோ மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிறது. அவங்கள பார்த்த உடனே நம்மளோட சாங்லி ரியாக்ஷன் தான், நீ என்ன லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், ஐயா நீ எனக்காக ரொம்ப காலமாக வெயிட் பண்ணுறனும் தெரியும், ஆ எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னை மன்னிச்சிரு, எத்தனை காலமாக உன்னை வெயிட் பண்ண வச்சதுக்கு, நான் இனிமேல் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாங்லி அணைச்சிப்பாங்க. மற்றவங்க லா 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 அப்படின்னு சொல்லிட்டு பூ தூவிட்டுருப்பாங்க. தூக்க கலக்கத்தில் எல்லா நிகழ்வுகளும் நடந்துட்டுருக்கும். இதை பார்த்த மதர் டென்ஷன் ஆகி சாங்லி அப்படின்னு பயங்கரமாக கத்துவாங்க. ஐயோ அம்மா இங்கேங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் தன்னோட மூஞ்ச மூடிக்கிட்டு அங்கேருந்து ஓட பார்ப்பாரு. இதெல்லாம் என்ன கருமடி, இங்கே என்ன நடக்குது, கூத்து நடத்துறீங்களா? இல்லைம்மா என்னோட காதலை எக்ஸ்போஸ் பண்ணுற அதுக்கான ஒத்திகை தான் இங்கே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னதை கேட்டு அவங்க டென்ஷன் ஆகி மரியாதையை எல்லாரும் இங்கேருந்து கிளம்பல, எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிடுவ, கிளம்புங்க, அவ தான் ஒரு பைத்தியக்காரினா நீங்கள் அதுக்கு மேலே இருக்கீங்க, ஓடுங்க. ஐயோ நானும் ஓடினோம், வா வா எப்படியே தப்பிச்சிடலாம் ம் அப்படின்னு சொல்லிட்டு பணியால் நம்மளோட ஹீரோயினி ஓட்டிட்டு போக பார்ப்பாங்க. ஒருத்தரும் ஓடக்கூடாது, எங்கே ஓடுறீங்க, நில்லுங்க. இவன் ஒருத்தன் புயலே அடித்தாலும் இப்படி பூ போகிறது நிறுத்த மாட்டான் போலயே. இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன், யாருமே திரும்ப போகக்கூடாது. நான் ஒரு பைத்தியம்னா என் அம்மாவும் ஒரு பைத்தியம், அவங்க பேச்சை கேட்காதீங்க. இப்போ இப்போ இவ என்ன சொன்னா, நீ காதல் வாங்கினல, என்ன இவ பைத்தியக்காரின்றா, இவளை பெத்ததுக்கு கழிப்பல ஊத்து கொன்றுருக்கலாம். இங்கே வந்து கொல்லே, உன் முன்னாடி தான் நான் நின்றுட்டு இருக்கேன். ஏய் என்னடி என் கையை தடுக்காம இருக்க, அப்படியே போய் அவகிட்ட மாட்டுறதா, சீக்கிரம் தடுக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணு. ஐயோ அத்தை அடிக்காதீங்க அத்தை, ஐயோ நாத்தனார் பாவம், என்னை விடடி, அவளை நான் என்ன பண்றேன்னு பாரு, தடுக்கிற. ஐயோ பைத்தியக்காரி என்ன ஏன்டி அடிக்கிற? ஹே இங்க உடனே நம்ம ஹீரோ குறுக்க வந்து அந்த அடியை அவரு வாங்கிப்பாரு. அடி பலமா இருக்கும். ஐயோ ஆத்தாக்காரி அண்ணன் அடிச்சிட்டாரே, ஐயோ ஏப்பா நான் தெரியாம அடிச்சிட்டேன்ப்பா, வலிக்குதா? எல்லாம் இந்த லூசால இவ்வளோ அடிக்கு வந்து உன் மேலே பட்டுருச்சு. நீ அவன் மனசை மாத்திரம் தானே என்கிட்ட சொல்லிட்டு போன, ஏன் இன்ன வரைக்கும் மாற்றாம இது இவ்வளோ தீவிரமாக கொண்டு போகிற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கொஸ்டின் கேட்டுட்டு இருப்பாரு. அதெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது காதலர்களெல்லாம் பிரிக்கிறது. அதுவும் உன் தங்கச்சி காதல் ரொம்ப முரட்டுத்தனமாக இருக்குது. காதலை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஏன் தெரியாது? எனக்கும் அதை பற்றி ஓரளவுக்கு தெரியும். ஆ தெரிஞ்சிட்டாலும் என் மனசில் என்ன இருக்குன்னு உன்னால் சொல்ல முடியுமா? அது வந்து அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ முழிப்பார். அதானே நீ அந்த மூணு வார்த்தையை மட்டும் சொல்லிட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஹீரோ காயத்து மேலே வச்சு தேய்க்கிறதுக்காக முட்டை எடுத்துன்னு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த முட்டையை நம்மளோட ஹீரோ வாய்க்கிட்ட வந்ததும் அவன் நம்ம கூட்டி தான் வர்றான்னு நினச்சி அதை லபக்குன்னு முழுங்கி அதை மென்று தின்னுருவார். கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோனி என் கையில் இருந்த முட்டை எங்கேயா காணோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நீ எனக்கு ஓட்டலையா? நீ ஓட்டுறதா நினச்சி தானே நான் தின்னு போட்டேன், அது என் வாய்க்குள்ளெல்லாம் இருக்குது அப்படின்னுவாரு.
ஐயோ இவனை வச்சு ஒரு ஊறுகாயும் போட முடியாது, உன்னை தின்றதுக்காக அதை கொண்டு வந்தேன், சரி இரு உன் வாயை கழுவுறதுக்கு நான் ப்ரஷ்ஷும் பல்பொடியும் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் எழுந்து போவாங்க. இவளுக்கு என் மேலே எவ்வளோ அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உட்காந்துருப்பாரு. நம்ம ஹீரோயின் நம்ம காலத்தில் இருக்கிற பல்பொடியும் ப்ரஷ் மாடலை ஒன்று கொண்டு வருவாங்க. என்ன அது இது, இதான் பல்லு விளக்குறது அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கொடுப்பாங்க. நம்ம ஹீரோ அதை நேசமணின் கோல வேலை செய்கிற மாதிரி ஸ்லோவாக தீத்திட்டுருப்பாரு. அதையே நம்மளோட ஹீரோயினி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிற, இது இப்படியா தீத்துவாங்க, இப்படி தீத்துவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ப்ரஷ் எடுத்து நம்ம ஹீரோக்கு நாலா அப்புறமும் நல்லா தீத்து தீத்து தீத்தி விட்டு வாய் கோப்பிக்கிறதுக்கு தண்ணியும் கொடுத்துட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெட்க்கு போயிடுவாங்க. இப்படி நம்ம தனித்தனியாக தூங்கினா நமக்குள்ள அந்யூன்யம் வராது, எப்படி ஒன்றா தூங்குறது அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிப்பார். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்தி.